மரத்தை எல்லாம் மொழி.
நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி, கொஞ்சம் தேவையான தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா ஊறட்டும். அதுக்குள்ள போய் நம்ம மீதி வேலையை பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான கொத்தரங்காய் எடுத்து வச்சுருக்குறோம். அதான் கொத்தரங்காய் வத்தல். இதை வந்துட்டு நல்லா வந்துட்டு சுடு தண்ணியில் ஊற வைக்கணும். ஏன்னா நம்ம வத்த குழம்பு வைக்கிறது அதான் நல்லாயிருக்கும். இப்போ சுடு தண்ணி ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்துட்டு வத்த குழம்பு வைக்கிறதுக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு கொத்தரை வத்தை தான் யூஸ் பண்ண போகிறோம். அதனால் கொத்தரை வத்தையை வந்து நல்லா சுடு தண்ணியில் கொஞ்சம் வந்து நல்லா அலசிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஊற வச்சுக்க புளி வந்து நம்ம நல்லா கரைச்சி புளி தண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து நம்ம வந்துட்டு வீட்டுக்கு நம்ம குழம்பு அரைச்சி குழம்பு கரைச்சி வச்சுருப்போம்ல, அந்த வீட்டு மிளகாய் தூள், அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து நான் 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன் தனி மிளகாய் தூள், அதையும் இதில் கலந்துக்கலாம். நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா கரைச்சிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அடுப்பத்தை வச்சு ஒரு எண்ணெய் சட்டி வச்சுக்கிட்டேன். எண்ணெய் சட்டியை வச்சு எண்ணெய் சட்டி சூடான பிறகு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. தேவையான வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் வந்துட்டு ரொம்ப சேர்த்துக்காதீங்க, ஏன்னா கசக்கும். லைட்டாக போட்டால் போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா அதிலே ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு வந்துட்டு எண்ணெயில் போட்ட பிறகு வதக்கமாக பார்த்து வறுக்குங்க, எனக்கு வந்துட்டு தீரிக்கும் வெடிக்கும், பார்த்து செய்யணும். அடுத்து பார்த்தீங்கன்னா 100 கிராம் சைஸ் அளவுக்கு பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன், வெள்ளை பூண்டு, அதை இதில் சேர்த்துக்கலாம். வத்த குழம்பு பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்க்கணும். அப்போ தான் வத்த குழம்பு நல்லாயிருக்கும். என்னடா இது இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்க வச்சுக்கோங்க நல்லா நினைக்காதீங்க. எண்ணெய் கொஞ்சம் கூட இருந்தாலும் வத்த குழம்பு சாப்பிடும் போது நல்லாயிருக்கும், சீக்கிரம் கெட்டு போகாது. நான் வந்துட்டு ரீஃபைண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்துட்டு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா வத்த குழம்புக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயம் வந்துட்டு தோல் உரிச்சு வச்சுருக்கேன். அதிலே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். நான் சேர்க்க கருவேப்பிலை வந்து கொஞ்சம் காஞ்சிருக்கு. இதுவுமே எண்ணெயில் தான் சேர்த்து வதக்கணும். இந்த வத்த குழம்புக்கு வந்து நீங்கள் என்னென்ன வத்தல் வச்சுருக்கு அதெல்லாமே போடலாம். கத்திரி வத்தல், மா வத்தல் எல்லாமே. என்கிட்ட கொத்தரை வத்தல் மட்டும் தான் இருக்குது, நான் கொத்தரை வத்தல் மட்டும் சேர்த்துக்கிறேன். இந்த பூண்டு மாதிரி அதையுமே நல்லா வந்துட்டு இந்த மாதிரி செவர வறுக்கணும். சின்ன வெங்காயத்தை வதக்கணும் எண்ணெயிலேயே. எண்ணெயிலே வதக்கினா தான் நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் நல்லா வந்துட்டு எண்ணெயில் வந்து வதங்கிருச்சு, நல்லா ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஏற்கனவே இந்த வெந்நீர் வச்சு ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கொத்த வத்தலை, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். என்கிட்ட இந்த ஒரு வத்தல் தான் இருக்குது, இந்த ஒன்று மட்டும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட மா வத்தல், கத்திரி வத்தல், சுண்டைக்காய் வத்தல் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை இதோட ஒன்றா வதக்கிக்கலாம். பார்த்தீங்கன்னாக்கா அந்த கத்திரிக்காய், வெங்காயம், பூண்டு, மிளகு எல்லாம் வந்துட்டு ஒன்று ஒன்று சேர்ந்து நல்லா ப்ரௌன் கலர் மாற ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம கரைச்சி புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, இது மிளகாத்தூள்லாம் போட்டு அந்த தண்ணியை வந்து அதில் நம்ம சேர்த்துக்கலாம்.
தாளிக்கும் போதே வாசனை அப்படியே மூக்கை தொலைக்குதுங்க, கம கமன்னு இருக்குது. எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்று நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு இந்த குழம்புக்கு வந்து ஒரு தட்டை போட்டு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் வரையும் கொதிக்க வைப்போம். நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தட்டை போட்டு மூடிக்கலாம். நான் ஒரு தட்டை போட்டு மூடிட்டேன். கொதிக்கட்டும் கொஞ்சம் நேரம் அடுப்புலையே, அப்புறமா பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்ப திறந்து பார்க்கலாம். பார்த்தீங்களா, அந்த எண்ணெயெல்லாம் வந்து பிரிஞ்சு எவ்வளோ நல்லா இதாக வருது பாருங்க குழம்பு. இந்த மாதிரி ஸ்டைலில் தான் அடுப்பு ஆஃப் பண்ணணும். பார்த்தீங்கன்னா எப்படி தெரியுது பார்த்தீங்களா? அப்பா, வத்த குழம்பு வாசனம் வீடே கம கமன்னு இருக்குதுங்க. இது இறக்கும் போது ஒரு பிஞ்சு அளவுக்கு இல்லை ரெண்டு கொஞ்சோண்டு வெள்ளைக்கட்டி கொஞ்சம் போட்டு ஒரு 2-3 ஸ்பூன் நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்து ஊற்றி இறக்கி வச்சிங்கனாக்கா சூப்பராக இருக்கும் குழம்பு. சரி, இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இவ்வளோதாங்க, நமக்கு சுட சுட வத்த குழம்பு, டேஸ்டான வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எங்கள் ஒரு ஸ்டைலில் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வச்சுருக்கிறேன். நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஊர்க்காரங்க தஞ்சாவூர், எங்கள் அதான் எங்கள் டிஸ்ட்ரிக்ட் வந்து தஞ்சாவூர், நான் கும்பகோணம். நம்ம கும்பகோணத்துக்காரங்க யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட வத்த குழம்பு ஃபைனலாக இப்படி தான் இருக்குது. சாப்பாட்டில் போட்டு சாப்பிட வேறு லெவலில் இருக்கும்.